இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹண்டியில் தலதா மாளிகை முன்னுக்கு நிற்கிறோம். இப்போ நான் தலதா மாளிகை பார்க்க போகிறேன். சரி தானே? வாங்க தலதா மாளிகை உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வந்து புத்த பகவான் பல் வந்து பாதுகாக்கப்படுறதா சொல்லப்படுது. இங்கே வாங்க, இதில் என்ன அறிவித்தல்? தயவு செய்து புனித தலத்துக்கு நுழைவர கண்ணியமான ஆடை அணிந்து வருவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நவநாகரிக ஆடைகள் அணிவதை தவிர்க்கவும். பாருங்க, இந்த ஆடையெல்லாம் அடிச்சிட்டு வரக்கூடாதாம். ஓகே. ஆ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பர்தா அணிஞ்சு வரக்கூடாதுன்னு போட்டிருக்கு. பர்தா அணிய தடை, இப்படியான அணிஞ்சு வருது தான் பாருங்களா. ஓகே, ஒன்றும் ஏதால் ஆண்கள் இதுக்குள்ளே போவோம் வாங்க. ஐயோ, மாளிகைக்குள்ளே போய்க்கல, நீங்கள் ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே, ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டுக்குள்ளே போய்க்க எவ்வளோ செக்கப் இருக்குமோ அதை விட செக்கப் இங்கே இருக்குது. என்னென்னு சொன்னால் இதை பாதுகா அந்தளவுக்கு பாதுகாக்கிறாங்க. இந்த இடத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். எப்படி எப்போ பார்த்தாலும் வேலை நடந்து கொண்டே இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு வேலை நடந்து கொண்டே இருக்கும். அவ்வளோத்துக்கு ஒரு புனிதமான ஒரு இடம் பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான நாக மரங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? இலங்கையின் தேசிய மரமான நாக மரம் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, இதில் கட்டுறாங்க, கட்டுமானம் ஏதோ நடந்து கொண்டு இருக்கு. இதில் பாருங்க, அந்த சிவலிங்க பூ இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, உங்களை சிவலிங்க பூ மரம் இருக்குது. இதில் நாகமரம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நாகமரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் தேசிய மரம் நாகமரம். சரிதானே? இங்கே இருக்குது, வாங்க போய் பார்ப்போம். இதில் ஒரு இது மாதிரி ஒன்று கட்டியிருக்கிறாங்க பாருங்க. இந்த புல்லுக்குள்ளே ஒரு தடவை நடக்கிறதுக்கான மாதிரி இல்லை, இந்த வீதியால் மட்டும்தான் நடந்து போகலாம். தலதா மாளிகை தெரியுதா? பாருங்க பாருங்க, ஒரு ஆமத்திற்கு சிலை வச்சிருக்கேன். அந்த ஆமத்திரு ஏதோ சொல்கிறாரு பாருங்க. என்ன சொல்கிறாரு உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஆமத்திரு சிலை வச்சுக்காங்க பாருங்க. நாகமரம் நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்க. கிட்ட இருக்கா அந்த நாகமரம் கிட்ட இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ பக்தரெல்லாம் போயிட்டு வெளியே நம்ம பாருங்க. தங்கத்தில் கோபுரம் செஞ்சுருக்காங்க பாருங்க. மேலுக்கு ஒரு தெரியுதா? இது வந்து தங்கத்தில் செய்யப்பட்ட கோபுரம். மக்கள் எல்லாம் உள்ள போய் இருக்கிறாங்க. எப்படி பூக்கள் எல்லாம் கொட்டி இருக்கு பாருங்க. வெளிநாட்டினர் நுழைவு மற்றும் வெளிநாட்டினர் நுழைவு அந்த பக்கமா. இந்த பாருங்க, இதான் வந்து நாகமரம், இலங்கையின் தேசிய மரம். இந்த பாத்தீங்களா, பிடிச்சி பார்ப்போம். இதுதான் தேசிய மரம், இலங்கையின் தேசிய மரம் நாகமரம். ஓகே தானே? ஒரு இலையாண்டு பிடுங்குவோமா?
தேசிய மரம் நாகமரையில் இப்படி தான் இருக்கும் பாருங்க. பேக்கில் வைப்போம். ஓகேயா? இதுதான் தலதா மாளிகை. தலதா மாளிகை கிட்ட வந்துட்டோம் கோவலை. இந்த பாருங்க, நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு பல வருடங்களுக்கு பிறகு வாரேன். உண்மையில பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய மக்கள், அதோட வந்து வெளிநாட்டு வெளிநாட்டினர் நிறைய பேர் நிற்கணும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த பக்கத்தால் போயிட்டு நாங்கள் ஒரு இடத்துல பேக்கை வச்சுட்டு செருப்பு கழட்டி வச்சுட்டு இந்த பகுதிகளால் நாங்கள் போகணும். வாங்க, பேக்கெல்லாம் கழட்டி வச்சு தான் போகணும். கழட்டி வச்சுட்டு போகணும். இதுதான் வந்து நுழைவு கட் நுழைவு இடம் வந்து இதுதான். ஆனால் இப்போ பார்த்தாலும் வேலை நடந்து கொண்டே இருக்குது பாருங்கள். இங்கே வந்து எந்த வீடியோ எடுக்கிறதுக்கும் தடை இல்லை. முக்கியமான ஒரு விஷயம் வந்து வீடியோ எடுக்க தடை இல்லை. சரிதானே? அப்போ இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. தலதா மாளிகை உள்ளே போயிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் நாங்கள் எப்படி வீடியோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் இங்கே தடை இல்லை. பாருங்க, எல்லாம் செக்கிங், ஃபுல் செக், முன்னுக்கும் செக்கிங், இதில் செக்கிங், எல்லாம் செக்கிங் பண்ணி தான் விடுவாங்க. நான் சொன்னேன் முதலே உங்களுக்கு என்ன சொல்கிறேன், ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிற அளவுக்கு எவ்வளோ செக்கிங் இருக்கோ அந்த லெவலுக்கு இருக்குது. இங்கே வந்து புத்த பகவான் பல் வந்து பாதுகாக்கப்படுறதா சொல்லப்படுது. இதில் ஒன்று கொண்டு போகிறார் பாருங்க. இதான் அந்த ஆமத்துருவாக்களுக்கு அந்த இதாக கொடுக்குறது. அதில் வந்து அந்த ஆமத்துருவாக்கள் கட்டுற உடுப்பு இருக்குது. இது வாங்க, இதில் அந்த செருப்புகளை வைக்கணும். பார்த்தீங்களா? இது ஒரு சமூக சேவையாகும். இது ஒரு சமூக சேவையாக செய்கிறாங்க. நாங்கள் விரும்பின காசை இங்கே கொடுக்கலாம். சரிதானே? செருப்பு வைக்கிறதுக்கு எவ்வளோ கவுண்டர் இருக்குது. சொக்ஸ் தைக்க என்ன பண்ணுவோம்? சாரி, இந்த வாங்க, எங்கண்ட நூற்றி அறுபத்தஞ்சு டி நூற்றி அறுபத்தஞ்சு நம்பர். சரிதானே? இப்போ பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தை தான் போட்டுட்டு வந்தேன்னா சொக்ஸோட போகிறேன். இதுல எல்லாம் சுடும். சொக்ஸுன்ற அவ்வளோ விலை இல்லை, பலதானா பிரச்சனை இல்லை. நாங்கள் இங்கே போய் பார்ப்போம் ப்ரோ. சரிதானே? எப்படி இருக்குது என்ன தண்ணியில் ஆண்களுக்கு கிரௌடு இல்லை, பெண்களுக்கான கிரௌடு தான் அதிகமாக இருக்குது. வாங்க உள்ள போவோம்.
දිශාව විතරක් කියන්න. සියයට සීයක් හැමෝගෙම කියන්න බෑ. සමහරවිට මං හරියටම කියන්න. මේ බෑග් එක බෑග් එක ගලවන්න.
தானே?
නෑ නෑ. බෑග් එක චෙක් කරන්න ඕනේ.
ம்
පෙන්නන්න මහත්තයා.
නෑ නෑ මේක විතරයි තියෙන්නේ.
அப்பா எல்லாம் கலட்டி காட்டி தான் போகலாம். பார்த்தீங்கன்னா எல்லாம் கலட்டி காட்டி தான் போகிறோம். வாங்க அவளுக்கு போவோம். சரி, பாதுகாப்பு தான் முக்கியம். அப்பா கலைக்குது. இப்போ தலதா மாளிகைக்குள்ளே போகிறோம் வாங்க. பாருங்க, நுழைவே வந்து பிரம்மாண்டமாக இருக்கு. இந்த பாருங்க, இந்த தலதா மாளிகையை சுற்றி இப்படி அகழி இருக்கு பாருங்க. இந்த அகழியை நம்ம கிட்டடியில் புனர்நிர்மாணம் செஞ்சுருந்தவங்க இப்போ தண்ணி விட்டுட்டாங்க. ஃபுல்லாக மீன் நிற்கி உள்ளுக்கு. எல்லாரும் என்ன சாப்பாடு கூடியன்னு பார்த்தோம் இன்னைக்கு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கள், இதுகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது. இது அவ்வளோ விலை இல்லை. வெளியில் வந்தீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். கோயிலுக்குள்ளே வந்து நீங்கள் இதில் வேண்டலாம். ஏ கீரை என்ன இது நிரோட்பம் மலர் பாருங்க. இதில் கொண்டு போய் வைப்போம் நாங்கள் சாமிக்கு. என்ன ஆறு பூ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறுவா. ஆறு பூ எடுக்கலாம் நாங்கள் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு. ஓகே, இங்கே பாருங்க, இதுதான் தேசிய மலர் பாருங்க. இலங்கையில் தேசிய மலர். இவ்வளோ ஆறு பூ இருநூறுவா. எங்கடா புத்த பகவானுக்கு வைக்க போகிறோம் வாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். அப்பா பயங்கர க்ரௌடாக இருக்கு இன்றைக்கு. இன்றைக்கு வந்து பக்தர்கள் அவ்வளோ அது அளவுக்கு அதிகமாக நிற்கிறாங்க பாருங்க. வா, தலதா மாளிகைக்குள்ளே வந்துட்டேன் பாருங்க. தலதா மாளிகை எப்படி இருக்கு பாருங்க. அப்பா பிரம்மாண்டமாக இருக்கு பார்த்தீங்களா? அப்படி பிரம்மாண்டமாக இருக்கு உண்மையில. அப்புறம் இப்போ வந்து பூசையில் ஏதோ நடக்க போகுது போல இருக்கு. எல்லாரும் ஆயத்தமாக இருக்கணும்.
To open the doors and offer some.
பாருங்க, இதான் தலதா மாளிகை. இங்கே வந்து நீங்கள் என்னன்னு சொல்கிறது, இங்கே வந்து வீடியோஸ்கள் எடுக்கிறதுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வேண்டிய அளவு எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, பூசை இனி தான் தொடங்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து படம் எடுக்க மட்டும் நீங்கள் பின்பகுதியை காட்டி கொண்டு வந்து படம் எடுக்கக்கூடாது. மற்றும்படி நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எடுத்துக்கொள்ளலாம். நல்லா மாளிகை பாருங்க. இதெல்லாம் இந்த பூசை செய்கிற ஆட்கள் பாருங்க, வெள்ளை உடுப்போட நிற்கிறேன் பாருங்க. எப்படி இருக்குது? பிரம்மாண்டமாக இருக்கா? இந்த பூக்களை கொண்டு போய் நாங்கள் மேலுக்கு தான் வைக்கணும். வாங்க மேலுக்கு போவோம். மேலுக்கு இருக்கிற இடத்துல இந்த பூக்கள் வைக்கிறதுக்கான சாமி இருக்கிற புத்த பகவான். இங்கே பாருங்க, இதுல எல்லாம் வந்து திருவிழா காலங்களில் கொண்டு வருவீங்கன்னா அந்த வழியில களைப்பா இருக்கு பாருங்க. பிள்ளைகள் வந்து கூட்டுறாளுகள் கிட்டத்தட்ட பாருங்க, அவளை வந்து கூட்டி சுத்தப்படுத்துறாங்க சின்ன பிள்ளைகள். இப்போ பயங்கர க்ரௌடாக இருக்குப்பா
කියන්න මේ අයින් කියන්නේ. ආ ලනු ටික අයින් කියලා කොහොම කියන්නේ.
பாருங்க. புத்த பகவானை வந்து அமைதியா இருந்து கும்பிட்டு கொண்டிருப்பாங்க பாருங்க. ஓகே தானே? எவ்வளோ பூக்கள் எவ்வளோ வேண்டும் பாருங்க. பிரம்மாண்டம் பாருங்க. நாங்கள் கொண்ட அந்த பூவையும் புத்த பகவானை இதெல்லாம் வைக்கணும். வாங்க வச்சுட்டு டக்குண்டு வழியில போய் பார்ப்போம். ஓகே, பார்த்துட்டீங்களா? இன்றைக்கு வந்து அப்பா அதிகமான பக்தர்கள் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க.
பாதுகாப்புன்னா அப்படி. ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் மாடியிலேருந்து நாங்கள் இப்போ கீழே போவோம். சரியா? பாருங்க, புத்த பகவான்கிட்ட போயிட்டு கும்பிட்டுட்டு அவற்ற இடத்துல இருந்த ஒரு பூ ஒன்றை எடுத்துகிட்டு போகிறோம் வீட்டுக்கு. சரியா? தாமரை பூ. என்ன டொனேஷன் பண்ணுறதுக்கான ஏடிஎம் இருக்குது பாருங்க, மிஷினும் இருக்கு. ஓகே, இதுக்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கு பாருங்க. பிரம்மாண்டமான வேலைப்பாடு பாருங்க. மேலுக்கு பாருங்க, தங்கத்தால் பதிக்கப்பட்ட தாமரை பூக்களை பாருங்க. பார்த்தீங்களா? வேலை நடந்து கொண்டே இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த இந்த மெயின் இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு கட்டடம். டொனேஷன் உண்டியல் அப்படி ஒவ்வொருவர்களுக்கும் அவரவர்கள் மதங்கள் வந்து முக்கியம்தான் இல்லையோமா? அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அவரவர்களுடைய மதங்களை வந்து மதிக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும். அது யாராக இருந்தாலும் ஒன்றுதான். இப்போ கட்டுமானங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு மேலுக்கு. ஆ பல வருடங்களுக்கு பிறகு நான் இங்கே வந்திருக்கிறேன். வாங்க அப்படியே வெளியில போய் காட்டுறேன். அப்பா, இந்த என்ன சொல்கிற வழி பகுதியில் வந்து தீபமேற்றன்றாலும் சரி, இந்த ஊதுபத்திகள் கொளுத்துறனாலும் சரி, இந்த பகுதியில் தான் நீங்கள் கொளுத்தி கொள்ளணும். இவ்வளோ பெரிய மணி என்று பாருங்க. அப்பா பார்த்தீங்களா, நல்ல வாசமாக இருக்குது இந்த பகுதி வந்து. அவ்வளோதுக்கு ஒரு சுகந்தா என்று சொல்லுவாங்க சிங்களத்தில். அப்பா, இந்த ஊதுபத்தி அப்படியே வரும்போது நல்ல வாசமாக இருக்குது. இந்த இது இந்த பகுதிக்குள்ள நான் வந்து தீபம் ஏற்றுறது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமையான ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இதில் பாருங்க, அந்த கட்டடம் தான் இப்போ நாங்கள் பார்க்க போய் கொண்டிருக்கோம். சரியா?
இப்போ ஒன்று முக்கியமான ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய பழம் முந்தைய காலத்தில் வந்து ஒரு யானை ஒன்று வந்து அதிக காலமாக வந்து பெரகரா பெரகராவை செய்வாங்க தெரியும் தானே இந்த ஊர்வலம். அதில் வந்து பங்கேற்ற யானை ஒன்று இங்கே இறந்துட்டு அந்த இறந்த யானையை வந்து எப்படி வந்து இவங்க பாதுகாத்து வச்சிருக்கிறாங்கன்றதை வந்து பாருங்க. வாங்க காட்டுறோம். உள்ள இறந்த யானை பாருங்க, அதே மாதிரி சிலை செஞ்சு அதை வந்து பாதுகாத்து வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இருக்கிற பாருங்க, இவர் தான் அதான் அதே யானையை வந்து அப்படியே தத்ரூபமாக வந்து சிலை மாதிரி செஞ்சிருக்காங்க. பார்த்தீங்களா? சிங்களத்தில் இருக்கிறபடியே அவனுக்கு தெரியலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு பாருங்க, யானை இறந்ததுக்கு அப்புறமான படங்கள் எல்லாமே வந்து இதுக்கண்டே ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா யானை ஒரு பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குது. வாவ்! இப்படி இப்படி தான் அந்த பிறகரா வரைக்குள்ள சுமந்து கொண்டு வருவார். அப்போ இறந்தது பிறகு இப்படி அந்த யானையை வந்து மதிப்பு கொடுத்துருக்காங்கன்றதை நீங்கள் இதில் பார்க்கலாம். ஓகே தானே? இப்படியே சுற்றி பார்ப்போமாங்க. இஞ்சால என்ன இருக்குது? இஞ்சாலையெல்லாம் குளிர்மையாக இருக்குது. உள்ளே போய் பார்ப்போமாங்க. இதில் மியூசியம் இருக்குது போல இருக்கு. இங்கே போய் பார்ப்போம். என்ன மியூசியமா? ஓ, பழங்கால மியூசியம் இருக்குது பாருங்க. அந்த காலத்தில் பாய்க்கப்பட்ட அந்த கற்கள் பாருங்க. அந்த கட்டடங்களுக்கு பாய்க்கப்பட்ட கட்டடக்கலைக்கு பாய்க்கப்பட்ட கற்களையை வந்து எப்படி பாதுகாக்கிறாங்க பார்த்தீங்களா? எங்கண்டியாக்கள் எல்லாத்தையும் வித்துக்கிறது, அடித்து உடைச்சிடுறது. பாருங்க, பதினெட்டாம் நூற்றாண்டு கண்டி அரச மாளிகை கட்டப்பட்ட கல்லாம். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள் கண்டி அரச மாளிகையில் கட்டப்பட்ட கல்லாம். பதினேழு பதினெட்டாம் ஆண்டுகளில் கண்டி அரச மாளிகையில் பாவிக்கப்பட்ட இந்த மா அரைக்கிற மிஷின் பார்த்தீங்களா? The museum is close from to twelve P M. சரியா? இங்கிலீஷில் இருக்க படிச்சிங்க தானே? இந்த மியூசியத்துக்கெல்லாம் நான் அன்றைக்கு தான் பாரன். பாருங்க, பார்த்தீங்களா?
மண் விளக்கு, மண் விளக்காம் பாருங்க. கேகாலையில் பாய்க்கப்பட்ட மண் விளக்கு. இது என்ன? இது மட்பாண்ட பாத்திரம். அப்பா, இவ்வளோ பெரிய மட்பாண்ட பாத்திரம் பார்த்தீங்களா? மட்பாண்ட பாத்திரத்தை பாருங்க. வாவ், இது பாருங்க எவ்வளோ புத்த பகவான் சிலைகள் இருக்கு பாருங்க. உலோகம் நிற்கும் சாய்ந்த புத்தர் சிலைகள் பதினெட்டாம் நூற்றாண்டாம். பதினெட்டாம் நூற்றாண்டு புத்தர் சிலைகள் பார்த்தீங்களா? புத்த பகவான் சிலைகள் இருக்குதுல்ல. இந்தியாவில் பாருங்க. இதில் இந்த பளிங்கு கற்களில் செய்யப்பட்ட புத்த பகவான் சிலை. இங்கே பாருங்க, எங்கண்ட கடவுளின் சிலை பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுல இருக்கு. பிள்ளையார் சிலையை பாருங்க. வா, எங்கண்ட சிவன் சிவன் சிலை. இங்க பாருங்க. பார்த்தீங்களா? வெள்ளிவாள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மியூசியம் எல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த வெளியிடம். இங்கே பாருங்க, அந்த அகழி பாருங்க, இதில் கட்டியிருக்கிற அகழி அப்படியே சுத்த வர இருக்கு. இந்த தலதா மாளிகையை பாதுகாக்கிறதுக்காக அந்த காலத்தில் வந்து கட்டப்பட்ட அகழி பாருங்க.
වතුර අඩු කරලා. ඒකනේ මං දැන් ඔයාලට කිව්වේ.
ஓகே தானே? இப்போ தலதா மாளிகை வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு காணொலியில் உங்களை நான் வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிக்கு வந்தனான் வர வந்துட்டு தலதா மாளிகை வரா போகக்கூடாதுக்காக தான் வந்தனான். ஓகே ஒரு.